Hi friends, putin அவர்கள் டிசம்பர் 4ஆம் தேதி Russia லிருந்து India வுக்கு விசிட் பண்ணாரு. Russia லிருந்து India வுக்கு வரும்போது ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு ஃபிளைட்ல வந்தாரு. அந்த ஃபிளைட்ல இருந்து டெல்லி வந்து இறங்கினதுக்கு அப்புறம் அவர் யூஸ் பண்ண கார் என்னன்னு தெரியுமா? Normal Toyota Fortuner. இந்த நியூஸ் தான் India ஃபுல்லா இருக்க நியூஸ் சேனல்ல டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. India ஏன் toyota fortuner காரை தேர்வு பண்ணாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோல கம்ப்ளீட்டா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பிரசிடென்ட் putin December 4ஆம் தேதி அவங்க நேரப்படி ஒரு மத்தியத்துல மாஸ்கோல இருந்து புறப்பட்டாரு. India வுக்கு நைட் 7 மணிக்கு அப்ராக்சிமேட்டா வந்து லேண்ட் ஆனாரு. ஜென்ரலா சில ஃபிளைட் ட்ராக்கிங் ஆப்ஸ், வெப்சைட்ஸ் எல்லாம் இருக்கு. அதுல நம்மளே போய் ஒரு ஃபிளைட் நம்பரை போட்டு ட்ராக் பண்ணலாம் எங்க வந்துட்டு இருக்கு அப்படின்னு. அந்த மாதிரி putin அவர்களோட ஃபிளைட்டை கிட்டத்தட்ட ஒரு 20,000 பேர் ட்ராக் பண்ணிருக்காங்க, அது எங்க வந்துட்டு இருக்கு அப்படின்னு. ஆனா ரஷ்யன்ஸை சொல்லவா முடியும்? அவங்க ஈஸியா ட்ராக் பண்ண விட்டுருவாங்களா? உண்மையில Russia ல இருந்து மொத்தம் 2 ஃபிளைட்டு கிளம்பி இருக்கு. ஒரு ஃபிளைட்ல தான் putin இருந்தாரு. அந்த இன்னொரு ஃபிளைட்டு டம்மி ஃபிளைட்டு. அந்த டம்மி ஃபிளைட்ல இருந்து தான் சிக்னல்ஸ், ரேடாரு எல்லாம் வெளி உலகத்துக்கு போயிட்டு இருந்திருக்கு. அந்த 20,000 பேரும் அந்த டம்மி ஃபிளைட்ல தான் ட்ராக் பண்ணிட்டு இருந்தாங்க. putin இருந்த ஃபிளைட் வந்து எந்த ரேடாரும் இல்லை, அது வந்து கம்ப்ளீட்டா ஸ்விட்ச் ஆஃப், டிராவல் மட்டும்தான் பண்ணிட்டு இருக்கு. இங்க India ல டெல்லியில வந்து தரையிறங்கும் போதுதான் 2 ஃபிளைட் வந்திருக்கு. அவர் இறங்கி வெளியே வரும்போது தான் ஓகே இந்த ஃபிளைட்ல இருந்து வராரு, இன்னொரு ஃபிளைட்டு சும்மா தான் வந்தது அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. இப்படி சிங்கம் மாதிரி Russia ல இருந்து வந்த putin India வந்து யூஸ் பண்ண car Toyota Fortuner. Toyota Fortuner அது ஒன்றும் கம்மியான கார் கிடையாது. பட் அந்த காருல பொதுவா இந்த மாதிரி தலைவர்கள் போறதுக்கு யூஸ் பண்ண மாட்டாங்க. ஜஸ்ட் ஒரு கான்வாய்க்கு fortuner, இனோவா மாதிரி காரெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. வேர்ல்ட் லீடர்ஸ் எல்லாரும் பென்ஸ், BMW இந்த மாதிரி காரை யூஸ் பண்ணுவாங்க. நம்ம modi அவர்கள் கூட ரேஞ்ச் ரோவர் காரை யூஸ் பண்றாரு. பிரசிடென்ட் putin வரும்போதே அவரோட காரான RS செனாட்டும் கொண்டு வந்திருப்பாரு. நம்ம modi அவர்களோட ரேஞ்ச் ரோவரும் இருக்கு. இந்த fortuner காரு மகாராஷ்டிரால ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்ட காரு. அங்க கான்வாயிலுக்கு இந்த மாதிரி ஃபிளீட்ஸுக்கு யூஸ் பண்ற காரு. அந்த காரை தான் அங்கிருந்து டெல்லி கொண்டு வந்திருக்காங்க. இவங்க ஏன் toyota fortuner காரை யூஸ் பண்ணாங்கன்னு இவ்வளோ கேள்வி வருது அப்படின்னா, இதோட பேஸ் பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா ஒரு 30ல இருந்து 40 லட்சத்துல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அதே அவரோட புட்டினோட கார் பாத்தீங்கன்னா ஆர்எஸ் செனாட், அது வந்து 5ல இருந்து 6 கோடி ரூபாய் இருக்கிறது. modi அவர்கள் யூஸ் பண்ற காரும் பாத்தீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியானது தான். இந்த காரு நம்ம ஜென்ரல் பப்ளிக் யூஸ் பண்ற மாதிரி இல்லாம கொஞ்சம் சேஃப்டி மெஷர்ஸ் அதிகமானது தான். இதுக்குன்னே டிசைன் பண்ணியிருக்காங்க. புல்லட் ப்ரூஃப்ஸ் இருக்கும், இன்னும் அதிகமான சேஃப்டி மெஷர்ஸ் எல்லாம் இருக்கு. இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் டிராவல் பண்ணி போகும்போது அந்த விண்டோஸ்ல அந்த டிண்ட், அந்த பிளாக் கலரும் கூட இல்லாம கிளியரா வெளியிருந்து உள்ள இருக்கிறவங்கள பார்க்க முடிஞ்சது.
இவங்க டிராவல் பண்ணும்போது சுத்தியும் 12 கான்வாய்ஸ் வந்துட்டு தான் இருந்தது. அது ஃபுல்லா ஆர்மரான கார்ஸ் தான், அது நார்மலான கார்ஸ் கிடையாது. இந்த மாதிரி கார் போகும்போது பப்ளிக் வேற எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது, அட்டென்ஷனும் ரொம்ப கம்மியா இருக்கும். ஏதோ நார்மலான விஷயம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி. இப்படி fortuner ஜாப்பனீஸ் காரை யூஸ் பண்றது மூலமா வெஸ்டர்ன் கண்ட்ரிஸுக்கு ஒரு கிளியர் மெசேஜ் சொல்றாரு. உங்களோட BMW, Benz, range rover இதையெல்லாம் நாங்கள் யூஸ் பண்ணல, அதே சமயம் உங்களை டிபெண்டாவும் நாங்கள் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கிளியரான மெசேஜை ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்றாங்க. இன்னொரு காரணம் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, modi அவர்கள் ரீசெண்டா சைனா போயிருக்கும் போது இவங்க ரெண்டு பேரும் ஒரே கார்ல டிராவல் பண்ணாங்க. அதோட போட்டோஸ் இதெல்லாம் நம்ம சோசியல் மீடியால பார்த்தோம். கிட்டத்தட்ட ஒரு 50 நிமிஷம் இந்த ஒரே கார்ல டிராவல் பண்ணி ஒரு வேற ஒரு இடத்துக்கு போனாங்க. அதுக்கு ரெசிப்ரோக்கலா இப்போ modi அவர்கள் putin அவர்கள் வரும்போது அவரோட கார்ல சிம்பிளா அழைச்சிக்கிட்டு போய் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளி உலகத்துக்கு காட்டுறாங்க. சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, சைனால modi யை putin அழைச்சிக்கிட்டு போனாரு. இப்போ India ல modi அவர்கள் புட்டினை அழைச்சிக்கிட்டு போறாரு. இது ஒரு சிம்பிளான விஷயம்தான். Oils, export, import, defence, flights, ஜெட்ஸ்ன்னு ஏதோ பெரிய விஷயம் பேச போறாங்கன்னு வேர்ல்டே பார்த்துக்கிட்டு இருக்கு. Pakistan, China, America, western countries எல்லாம். ஆனா ஒரு சின்ன விஷயம், ஒரு ஹக் ஆகட்டும், ஒரு காரு, ரெண்டு பேரும் ஒரே கார்ல போய் போட்டோ எடுக்கிறது, செல்ஃபி எடுக்கிறது, இந்த விஷயம் எவ்வளவு சூப்பரா மக்களுக்கு ரீச் ஆகுது, இதை எப்படி வெளிநாட்டுக்காரங்க பாக்குறாங்கிறது, இது எவ்வளவு அட்டென்ஷன் சீக்கிங்கா இருக்கு அப்படிங்கறத உணர்த்துது. ஸோ இந்த வீடியோல அவ்வளவுதான். அடுத்த வீடியோல ரெண்டு நாடுகளும் என்ன டீல் சைன் பண்ணாங்க அப்படிங்கிறத கிளியரா பார்ப்போம். நன்றி, வணக்கம்.